அதே நேரத்தில் ஹரிஷின் வாழ்க்கையை மாற்றும் சில விஷயங்கள் அவனை சுற்றி நடந்து கொண்டிருந்தது. அதில் முதலாவதாக நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் பேலஸ் மக்களால் நிரம்பியிருந்தது. எல்லோருடைய முகங்களிலும் வருத்தமும் சோகமும் போட்டி போட அந்த நாட்டு வழக்கப்படி அனைவரும் பிளாக் கலரில் ட்ரெஸ் அணிந்திருந்தார்கள். ஆம், சண்முக ராஜேஸ்வரன் அந்த குடும்பத்தின் மூத்த தலைவர் தன்னுடைய 76வது வயதில் திடீரென்று இறந்து விட்டார். இந்த செய்தி வெளியானவுடன் இரங்கல் தெரிவிக்கும் வகையில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆனந்த் தன் தந்தையின் உடலுக்கு பக்கத்தில் சோகமாக உட்கார்ந்திருந்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து ஆனந்தின் தோள்களில் தட்டி, ராஜேஸ்வரன் நல்லா தானே இருந்தார், எப்படி திடீர்னு இறந்து போனார் என்று கேட்க அந்த மொத்த இடமும் அமைதியில் உறைந்தது. அப்போது ஆனந்துக்கு பக்கத்தில் இருந்த அகிலா வேகமாக எழுந்து, என் ஹஸ்பண்டுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது எல்லாமே அந்த ஹரீஷோட தப்பு தான் என்று சத்தமாக கத்தி சொன்னார். அப்போது ஒரு பெண் அகிலாவை உற்று பார்த்து, என்ன சொல்கிறீங்க? ஒரு நாளைக்கு முன்னாடி தானே ஹரீஷ் அவன் ஃப்ரெண்டு ஜீவாவோட சேர்ந்து பிரச்சனை பண்ணி அதில் பயங்கரமாக அடிபட்டதுனால இங்கேருந்து தப்பிச்சு போனான் என்று கேட்டாள். இல்லை, அவன் தான் முதல்ல மாமாவுக்கு பிளட் தரேன்னு சொன்னான். அதுக்குள்ளே அவனோட ஃப்ரெண்டு ஜீவா வந்து அப்படிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஹரீஷ் கிட்ட சொல்லி அதனால தான் பிரச்சனையே வந்துச்சு. எனக்கு என்னமோ அவன் ஃப்ரெண்டு வந்தது கூட ஹரீஷோட ஏற்பாடாக தான் இருக்கும்னு தோணுது. நம்ம முன்னாடி நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு முதுகுக்கு பின்னாடி அவன் ஃப்ரெண்டை வச்சு நாடகம் ஆடி இருக்கான். அதுக்கப்புறம் தான் மாமாவோட மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு என்று சொன்னவள், அந்த கவலை தான் அவருக்கு இப்படி ஆயிடுச்சு என்று உருக்கமான குரலில் உண்மை போலவே பேசினாள். அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே இரங்கல் செலுத்துவதற்காக இன்னொரு கூட்டம் வர அவர்கள் அமைதியானவர்கள். ஆனால் ராஜேஸ்வரன் அவரோட பேரன் ஹரிஷ் மேலே தானே மற்ற பேரன்களை விட அதிகமான பாசம் வச்சிருந்தாரு என்று இன்னொருவர் பக்கத்திலிருந்து பார்த்தது போல கேட்க, ஆமாம், எங்கள் எல்லாரையும் விட அவன் மேலே தான் அவருக்கு பாசம் அதிகம். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தான் இப்படி செஞ்சுட்டு போயிட்டான். முதல்ல ஆஃபீஸில் இருந்த பணத்தை கையாடல் பண்ணான். அதுக்கப்புறம் மாமா கூடயே நேராக சண்டை போட்டான். அதான் சொன்னேனே, அவனால தான் எல்லா பிரச்சனையும் வந்ததுன்னு. அகிலா தலையில் அடித்து கொண்டு அழுதாள். அவள் ரொம்பவே சாமர்த்தியமாக அந்த கொலை பழியை ஹரீஷின் மீது திருப்பி விட்டிருந்தாள். இப்போது அங்கிருந்த மொத்த கூட்டமும் ஹரீஷுக்கு எதிராக நின்றது. அவர்களில் யாரை கேட்டாலும் சண்முக ராஜேஸ்வரனின் இறப்பிற்கு ஹரீஷ் தான் காரணம் என்று கூறுவார்கள். அவங்க சொல்றது உண்மையா? ஆனந்தின் பக்கத்தில் நின்றிருந்த யாமினி ஆவேசமாக கேட்க, மெதுவாக அகிலாவை நிமிர்ந்து பார்த்த ஆனந்த் வேறு வழியில்லாமல் ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டினார். திடீரென்று அந்த இடத்தில் ஒரு பெரிய சத்தம் கேட்க எல்லோரும் திடுக்கிட்டு பார்த்தார்கள். அந்த ஹரிஷை கொன்னு அவனோட தலையை தனியாக வெட்டி எடுப்பேன்னு ராஜேஸ்வரன் சார் உடம்புக்கு முன்னாடி சத்தியம் செய்கிறேன், அதுவும் என் உயிர் மேலேயே சத்தியம் பண்ணுறேன் என்று சொன்ன யாமினியின் குரல் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. துக்கத்திற்கு வந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு தங்களுக்குள் முணுமுணுப்பாக பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள்.
ராஜேஸ்வரனின் இறப்பு எப்படி இருந்தாலும் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு தெரியும். அவர் பல ஆண்டுகளாக அந்த குடும்பத்தை கட்டுக்குலையாமல் வைத்திருந்தார். மேலும் பாதுகாப்பாக பார்த்து கொண்டார். இனி எல்லாம் மாறப்போகிறது. ஆனால் ராஜேஸ்வரன் இறப்பதற்கு முன்பாக மிரியட்ஸில் இணைந்தது ரொம்ப நல்லது என்று அந்த ஃபேமிலி மெம்பர்கள் நினைத்தார்கள். இதனால் அவர்கள் ஒவ்வொருவருடைய சக்தியும் அதிகரித்தது. அது மட்டுமின்றி யாமினியின் உண்மையான கோபத்தையும் ராஜேஸ்வரனுக்காக அவள் செய்த சத்தியத்தையும் பார்த்த ஃபேமிலி மெம்பர்களின் மன உறுதி அதிகமானது. தங்களை ஹரீஷிடமிருந்து பாதுகாப்பதற்கு இப்போதும் தேவையான ஆட்கள் இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். சண்முக ராஜேஸ்வரனின் இறப்பு ஹரீஷின் வாழ்க்கையில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பற்றி யாராலும் சொல்ல முடியவில்லை. இன்னொரு பக்கம் ஸ்டேஷனில் இருந்து கயல்விழிக்கு ஃபோன் வர அதை எடுத்து பார்த்தவள் ஆர்வமாக காதில் வைக்க, என்னாச்சு கயல்விழி, உனக்கு ஏதாவது பின்னடைவு இருக்கா என்று மறுமுனையில் அவளுடைய வழிகாட்டியின் குரல் கம்பீரமாக கேட்டது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நான் வேற ஒரு விஷயத்துக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நீங்கள் திரும்பவும் கூப்பிட்டதில் சந்தோஷம். அது என்னென்னா, உங்களுக்கு நான் ஒரு பவர் பில் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் உங்களுக்காக தான் கேட்குறேன்னு அவன் கண்டுபிடிச்ச உடனே அவனோட ஆட்டிடியூட் மொத்தமும் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதான் ஒரு வேளை நீங்கள் முன்னாடி ஏதாவது அவன் கூட சண்டை போட்டிருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன் என்ற கயல்விழியின் குரல் மிகவும் மரியாதையுடன் ஒலித்தது. அவளுக்கான ட்ரைனிங்கின் போது கயல்விழிதான் தன் வழிகாட்டிக்கான பவர் பில் ஒன்றை தன்னால் வாங்கித் தர முடியும் என்று கூறியிருந்தாள். நீ யாரை பற்றி பேசுகிற? ஹரிஷை பற்றியா? அவங்கிட்டே நீ பவர் பில் கேட்ட? அந்த ராஸ்கலோட பேரை இனிமேல் என்கிட்ட சொல்லாத என்று கோபமாக கத்திய கயல்விழியின் மென்டர், நான் சொல்கிறத நல்லா கவனி கயல், அவன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ உடனே கட் பண்ணி ஆகணும். ஹரிஷுக்கும் நம்மளோட அமைப்புக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பகை உருவாகி இருக்கு. ஸோ நீயும் அவங்ககிட்ட இருந்து விலகி நிற்கணும் என்று சொல்லிக்கொண்டே போனார். அப்போது இடையில் குறுக்கிட்ட கயல்விழி, ஆனால் ஏன் என்றாள். அப்படி நான் செஞ்சேன்னா உங்களுக்கான பவர் பில்லை என்னால் வாங்கவே முடியாது கயல்விழி கவலையுடன் கூற. அது பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அந்த ஹரிஷ் தயாரிக்கிற எதையும் நான் சாப்பிட போகிறதில்ல. அவனை நினச்சாலே எனக்கு கோபமாக வருது. அதனால் நான் சொன்ன விஷயத்தை உடனே செய் என்று ஃபோனை கட் செய்தாள் அவளுடைய வழிகாட்டி. தன்னுடைய ஃபோனையே பார்த்து கொண்டிருந்த கயல்விழி, இங்கே என்ன தான் நடக்குது? ஹரிஷை கேட்டாலும் என் மென்டர் மேலே ரொம்ப கடுப்பாக பேசுகிறான். இங்கே இவங்களும் அவன் பேரை கேட்டாவே கோபத்தில் பொங்கி எழுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அப்படி என்ன தான் நடந்திருக்கும் என்று அவளுடைய மனதில் மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. நாம் ஹரிஷை முதல் முறையாக பார்த்ததுக்கும் இப்போ அவன் இருக்கிறதுக்கும் இடையில நிறைய முன்னேற்றங்கள் இருக்கிறத கண்கூட பார்க்க முடியுது. அவ்வளோ ஏன், நமக்காக 2 பவர் பில்ஸை கூட அவன் தயாரித்து கொடுத்துட்டான். அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கான்னு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மென்டர் ஏன் ஹரிஷை பற்றி இவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க?
யோசித்த கயல்விழிக்கு தலையே வெடித்து விடுவது போல இருந்தது. இப்படி இரண்டு இடங்களில் ஹரிஷுக்கே தெரியாமல் அவனை பற்றிய வதந்திகளும் வெறுப்புகளும் பரவி கொண்டிருக்க, அதே இரவில் இன்னொரு இடத்திலும் ஹரிஷை பற்றிய உரையாடல் நடந்தது. சென்னையின் புறநகர் பகுதியில் இருந்த அந்த ஆடம்பரமான மாளிகையில் மோனிஷா மற்றும் அவளுடைய தாத்தா அமர்ந்திருக்க, அவர்களுக்கு எதிரில் ஒரு நடுத்தர வயது மனிதர் அமர்ந்து அவர் கையில் இருந்த டேப்லெட்டை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அங்கிள், இது உண்மையானதா இல்லையான்னு கொஞ்சம் சீக்கிரமாக சொல்ல முடியுமா? ரொம்ப நேரமாக நீங்கள் அதையே பார்த்துட்ருக்கீங்க, எனக்கே தூக்கம் வந்துருச்சு. மோனிஷா சலிப்புடன் கேட்டாள். அவர்களின் குடும்பத்தில் நம்பகமான ஒரே ஒரு ஹெர்பலிஸ்டாக அந்த நபர் மட்டுமே இருந்தார். அதனால் ஹரிஷ் கொடுத்த மாத்திரையை பரிசோதிக்க அவரை வரவழைத்தாள் மோனிஷா. இப்படி அவசரப்படுத்தினா எப்படி மோனிஷா, ஒரு நிமிஷம் இரு என்றவர் மீண்டும் அந்த டேப்லெட்டில் கவனத்தை வைத்தார். அவருடைய முகத்தில் விதவிதமான ரியாக்ஷன்கள் மின்னி மறைந்தது. இப்போது வரை மோனிஷாவின் பிரச்சனைக்கு டெம்பரவரியாக டேப்லெட் தயாரித்து கொடுப்பது அவர்தான். ஆனால் அவராலும் அவளுடைய பிரச்சனைக்கு ஒரு முழுமையான தீர்வை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹரிஷ் கொடுத்த மாத்திரையை தீவிரமாக ஆராய்ந்து கொண்டிருந்தவர் ஒரு வழியாக நிமிர்ந்து உட்கார்ந்தார். அவருடைய முகத்தில் ஒரு நம்ப முடியாத அதிர்ச்சி தெரிந்தது. இதை உருவாக்குனவர் கண்டிப்பாக இந்த துறையில் ரொம்ப பெரிய ஸ்பெஷலிஸ்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு மருந்தை உருவாக்க முடியுங்கிறதே எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் 100% அடித்து சொல்லுவேன், இது ஒரு உண்மையான ரிப்பேர் பில்லு தான். இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஒரு சாதாரண ஹெர்பலிஸ்டால் கண்டிப்பாக இதை தயாரிச்சிருக்க முடியாது என்று அவர் சொல்ல, இப்போது மோனிஷா ஆச்சரியத்துடன் விழிகளை விரித்து அவரை பார்த்தாள். என்ன அங்கிள், நிஜமாக தான் சொல்கிறீங்களா? இது ஒரு உண்மையான ரிப்பேர் பில் தானா? அப்போதும் நம்ப முடியாமல் கேட்டாள் மோனிஷா. என்னோட வார்த்தைகளை நீ கண்டிப்பாக நம்பலாம். ரிப்பேர் பில்லுக்கான அந்த குறிப்பிட்ட தயாரிப்பு முறை 100 வருஷங்களுக்கு முன்னாடியே காணாமல் போயிட்டாலும் அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த நபர் தொடர்ந்து உற்சாகத்துடன் விளக்கினார். நான் செக் பண்ண ஆதாரங்கள் படி ஒரு ரிப்பேர் பில் சிவப்பும் ப்ரௌனும் கலந்த ஒரு கலரில் இருக்கணும். அதுலேயே குவாலிட்டி குறைவாக இருக்கிறது வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதோட ஸ்மெல், அளவு எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ இது கன்ஃபார்மாக உண்மையான ரிப்பேர் பில்லாக தான் இருக்கணும். ரியலி he is great என்று வெளிப்படையாக பாராட்டிய அந்த நபர், மோனிஷா, இந்த டேப்லெட் உனக்கு எங்கே கிடைச்சதுன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார். அவருக்கும் என்னோட வயசு தான் இருக்கும் அங்கிள். அவரால் இதை தயாரித்து கொடுக்க முடியும்னு சொன்னப்போ நான் நம்பவே இல்லை. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் உண்மையாக தான் சொல்லியிருக்காருன்னு. ஹரிஷை மனதில் வைத்துக்கொண்டு மோனிஷா பேச, என்னது, உன் வயசில் இருக்கிற ஒரு பையன் இந்த டேப்லெட்டை தயாரிச்சானா?
இப்போது மோனிஷாவின் தாத்தாவும் அந்த நபரும் ஒரே நேரத்தில் கேட்டனர். இவ்வளவு மேம்பட்ட மருந்தை ஒரு இளைஞன் எப்படி தயாரித்திருக்க முடியும் என்று அவர்கள் இருவரும் ஆச்சரியப்பட்டார்கள். இப்போதே ஹெர்பல் மெடிசனில் இந்த அளவிற்கு திறமை இருக்கிறது என்றால் கூடிய சீக்கிரத்தில் அவனால் ஒரு பெரிய நிபுணராக முடியும். உனக்கு அவரை தெரிஞ்சிருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். உனக்கு அவர் கூட எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? தாத்தா திடீரென கேட்கவும் மோனிஷா திகைப்புடன் அவரை பார்த்தாள். திடீர்னு எதுக்காக தாத்தா இப்படி கேட்குறீங்க? எங்களுக்குள்ள அப்படிலாம் எதுவும் இல்லை. நம்ம பூஜாவோட கிளாஸ்மேட் தான் அவர். அவ தான் அவரை கூட்டிகிட்டு வந்தா. அப்புறம் உங்களுக்கு கூட அவரை நல்லா தெரியும்ல? மோனிஷா சொல்ல அவளுடைய தாத்தா ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தார். எனக்கு தெரிஞ்சவரா? அவர் கேட்க தலையாட்டிய மோனிஷாவின் உதட்டோரத்தில் ஒரு சிரிப்பு தோன்றியது. தாத்தா, அவர் உங்களுக்கு கூட நல்லா தெரியும் என்று அவள் கூற தாத்தாவின் முகத்தில் ஒரு குழப்பம் தோன்றியது. நான் ஏற்கனவே அவரை பார்த்துருக்கனா? யார் இது? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே. அவர் கேள்விகளை அடுக்க, தாத்தா உங்களுக்கு இப்போ நிறைய ஞாபகம் மருதி வந்துருச்சு. நாம் லாஸ்ட்டாக குமரன் ஃபேமிலியில் ஏலம் எடுக்க போனோமே, அந்த நாள் ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள் மோனிஷா. அந்த ட்ராஜடியை மறக்க முடியுமா? நல்ல வேளை அங்கே ஒரு பையன் என்னை காப்பாற்றினான், இல்லாட்டி இந்நேரம் என்று சொல்லிக்கொண்டே வந்தவர் திடீரென கண்கள் பளிச்சிட நிமிர்ந்தார். நீ அந்த பையனை பற்றியா பேசிகிட்டு இருக்க? அவர் கேட்க மோனிஷா புன்னகையுடன் தலையாட்டினாள். ஆனால் மோனிஷாவின் தாத்தாவிற்கு அவனுடைய முகம் சரியாக ஞாபகம் இல்லை. அவள் சொல்லித்தான் ஒரு இளைஞன் அவரை காப்பாற்றியதையே தெரிந்து கொண்டார். ஏனென்றால் அந்த இடத்தை விட்டு வெளியே வரும் வரை அவர் அரை மயக்கத்தில்தான் இருந்தார். அதனால் அவரை காப்பாற்றிய பையனின் முகத்தை அவரால் சரியாக பார்க்க முடியவில்லை. மோனிஷா, உனக்கு ஒரு ஃப்ரெண்டா? அப்படி இருந்தா நீ அவரை இங்கே கூட்டிகிட்டு வர முடியுமா என்று தாத்தா ஆர்வத்துடன் அவளை கேட்டார். நான் கூப்பிட்டா அவர் வருவாரான்னு தெரியல, உங்களுக்காக வேணா நான் ஒரு தடவை ட்ரை பண்ணுறேன் தாத்தா என்று அவருக்கு பதில் சொன்ன மோனிஷா ஹரிஷ் அந்த மிரியட் சின்னத்தை காட்டியதை பற்றி சொல்லலாமா என்று நினைத்தாள். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம் அவளை சொல்ல விடாமல் தடுத்தது. ஒருவேளை ஹரிஷ் காட்டியது போலி அடையாளமாக இருந்தால் தான் அதை பற்றி கூறுவது அவனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று நினைத்தாள். அதுவும் இப்போது அவன் தயாரித்து கொடுத்தது உண்மையான ரிப்பேர்பிள் என்று தெரிந்த பிறகு ஹரிஷின் மீது அவளுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகியிருந்தது. அதனால் அவசியம் ஏற்படும் போது மட்டும் அந்த உண்மையை சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்தவள் அமைதியாக இருந்து கொண்டாள். இவ்வாறு ஹரிஷை பற்றி நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் இந்த உலகம் பேச ஆரம்பித்திருந்தது. ஹெர்பல் மெடிசன் சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களிலும் அவன் ஒரு முக்கியமான ஆளாக மாறத் தொடங்கியிருந்தான். இதை பற்றியெல்லாம் எதுவும் அறியாத ஹரிஷ் அடுத்த நாள் காலையில் எப்போதும் போல சந்தனாவுடன் பேசிக்கொண்டே காலேஜ் கேம்பஸுக்குள் நடந்து வர சர் என்று ஒரு கார் அவர்களை மோதுவது போல ஓவர் ஸ்பீடில் வந்தது. கடைசி நொடியில் அதை கவனித்த ஹரிஷ் வேகமாக சந்தனாவை பிடித்து இழுக்க, இப்போது ஹரிஷ் தான் அந்த காருக்கு நேர் எதிராக இருந்தான். சரியாக அந்த காருக்கும் அவனுக்கும் இடையில் சில இன்ச் இடைவெளிகள் இருக்கும்போது கிரீச் என்ற சத்தத்துடன் சடன் பிரேக் போட்டு நிறுத்தப்பட்டது அந்த கார். அந்த காட்சியை பார்த்த சந்தனா பயத்தில் மூச்சுவிடக்கூட மறந்து போய் நின்றாள். ஹரிஷுக்கு எதுவும் அடிபடவில்லை என்று தெரிந்த பிறகுதான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் எந்த பயமும் இல்லாமல் அப்படியே நின்ற ஹரிஷ் நெற்றியில் ஒரு புருவச் சுளிப்புடன் அந்த காரையே பார்த்து கொண்டிருக்க அதன் முன் கதவை திறந்து கொண்டு கம்பீரமாக இறங்கினான் ஒருவன். அவனுக்கு இருந்தால் 30 அல்லது அதை ஒட்டிய வயதாகத்தான் இருக்க வேண்டும். 6 அடிக்கும் குறைவில்லாத உயரத்தில் இருந்த அவனுடைய முகத்தின் இடது பக்கத்தில் புருவத்தின் இறுதியில் தொடங்கி கன்னத்தின் மத்தியில் வரை ஒரு நீளமான தழும்பு இருந்தது. அவனை பார்த்தவுடன் அதுதான் கண்களுக்கு பளிச்சென்று தெரிந்தது. ஆனால் அந்த தழும்பை தவிர்த்து விட்டு பார்த்தால் அவனுடைய முகம் ரொம்ப லட்சணமாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.